கரூர் உயிரிழப்புக்கு காரணமான நடிகர் விஜய் அவர்கள் இன்று ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் அவர் இன்னும் திருந்தவில்லை, 41 உயிர்களை கொன்ற பிறகும் அவர் இன்னும் திருந்தவில்லை என்பதையே காட்டுகிறது. அவர் சிஎம் சார்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். சிஎம் சார், என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் என்னுடைய தொண்டர்கள் மேலே கையை வைக்காதீங்க, என்னுடைய நிர்வாகிகள் மேலே கை வைக்காதீங்க அப்படின்னு. நிர்வாகிகள் மேலே கை வைக்கிறது, தொண்டர்கள் மேலே கை வைக்கிறது, இது பழிவாங்குகின்ற நேரமா? சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்பதற்கு உதாரணமாக தமிழக முதல்வர் மிக பொறுமையாக நிதானமாக அந்த 41 பேர் மரணத்திலே எந்த விதமான ஒரு அரசியல் லாபத்தையும் தேடாமல் மிக நிதானமாக செயல்பட்டு வருவர் மீது புழுதியை வாரி தூற்றும் நீ இன்னும் திருந்தவில்லை. இதே ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தாங்க உன்னை வந்து திருச்சி விமான நிலையத்தையே தாண்ட விட்டுருக்க மாட்டாங்க. திருச்சி விமான நிலையத்தையே வச்சு உன்னை கைது செய்து உன்னை வந்து சிறையில் அடைச்சிருப்பாங்க. உன்னை சென்னை வரைக்கும் வர வரைக்கும் தலைவர் அவர்கள் மிக நிதானமாக இந்த நிகழ்வை அவர்கள் வந்து கையாளுகின்றார். கையாளுகின்ற விதத்தை நீ பாராட்டாமல் ரொம்பவும் தலைகணத்தோடு, இன்னும் உனக்கு தலைகணம் அடங்கலை, நீ என்ன பேசுகிற அப்படின்னாக்கா, சிஎம் சார் என்னை பழி வாங்கணும்னா அந்த வார்த்தையை நீ பயன்படுத்தலாமா? என்னை பழி வாங்கணும்னா என்ன, நான் ஆஃபீஸில் இருப்பேன், இல்லை எங்கள் வீட்டில் இருப்பேன், என்னை வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க அப்படின்ற. ஆகவே விஜய் அவர்களே, நீங்கள் உங்களுடைய செய்கையை சிந்தித்து பார்த்து தவறு சிறுசாக இருக்கும்போதே திருத்திங்க. ஆணவம் என்றைக்குமே அது வந்து உங்களை வந்து வளர விடாது. பார்த்து நடந்துக்குங்க. கட் பண்ணு.